பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள், குருதேவரின் பல்வேறு பாவனைகள். வியாழன், அக்டோபர் 2, 1884. விஜயதசமி முடிந்து 2 நாட்கள் ஆகியிருந்தன. நேற்று குருதேவர் கல்கத்தாவில் உள்ள அதருடைய வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு நாராயணன், பாபுராம், மா, கேதார், விஜயர் முதலான பலரும் இருந்தனர். அங்கே அவர் பக்தர்களுடன் ஆடி பாடி மகிழ்ந்தார். குருதேவர் தட்சிணேஸ்வரத்தில் பக்தர்களுடன் அமர்ந்திருந்தார். லாட்டு, ராம்லால் மற்றும் ஹரீஷ் குருதேவருடன் தங்கியிருந்தனர். பாபுராம் அடிக்கடி வந்து தங்குவதுண்டு. ராம்லால் பவதாரிணி காளி தேவிக்கு பூஜை செய்து வந்தார். ஹாஸ்ராவும் இருந்தார். மணிலால் மல்லிக், பிரிய முகர்ஜி, அவருடைய உறவினரான ஹரி, சிவப்பூரிலிருந்து தாடி வைத்த பிரம்ம பக்தர் ஒருவர், படாபஜார் 12ஆம் எண் தெருவை சேர்ந்த மார்வாரி பக்தர்கள் முதலியோர் இருந்தனர். தட்சிணேஸ்வர இளைஞர்கள் சிலர், சிந்தியை சேர்ந்த மகேந்திர வைத்தியர் முதலியோர் மெல்ல மெல்ல வந்து சேர்ந்தனர். மணிலால் புராதான பிரம்ம சமாஜ பக்தர். ஸ்ரீராமகிருஷ்ணர் மணிலால் முதலியவர்களிடம், மனதளவில் வணங்குவது நல்லது. காலை தொட்டு வணங்குவதற்கு என்ன தேவை? மனதிற்குள் வணங்குவதால் யாரும் கூச்சத்திற்கு உள்ளாவதில்லை. எனது மதம்தான் சரி, பிறருடைய மதங்கள் தவறு என்ற மனப்போக்கு நல்லதல்ல. இறைவனே எல்லாமாக ஆக இருப்பதை நான் காண்கிறேன். மனிதன், சிலைகள், சாலக்கிராமம் என்ற அனைத்திற்குள்ளும் ஒன்றையே காண்கிறேன். ஒன்றைத் தவிர இரண்டாவதாக எதையும் நான் காணவில்லை. என்னுடைய கருத்துதான் சரி, மற்றவை தவறு, நாமே வெற்றி பெற்றோம், மற்றவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்றெல்லாம் பலர் நினைக்கின்றனர். ஆனால் முன்னால் போன ஒருவன் ஏதோ சிறு காரணத்தால் தடைப்பட்டு நிற்க நேரலாம். பின்னால் வந்தவன் அப்போது முன்னால் போய்விடலாம். பரமபத விளையாட்டில் பலர் முன்னேறி செல்வார்கள். ஆனால் அதன் பிறகு காய் விழாமல் போவதில்லையா? வெற்றி தோல்வி இறைவனின் கையில். அவருடைய செயல்களை சிறிதும் புரிந்து கொள்ள முடியாது. பாரேன், தேங்காய் எவ்வளவு உயரத்தில் இருக்கிறது, அதன் மீது வெயில் பட்டுக்கொண்டே இருக்கிறது. இருப்பினும் இளநீர் எவ்வளவு குளிர்ச்சியை தருகிறது. ஆனால் நீர்ப்பழமோ தண்ணீரிலேயே இருக்கிறது. ஆனால் அதன் குணம் சூட்டை தருவது. மனிதனின் உடம்பையே பார், வேறாக இருப்பது தலை, ஆனால் அது மேலே இருக்கிறது.
மணிலால் கூறினார், இப்போது எங்கள் கடமை என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், எப்படியாவது இறைவனுடன் இணக்கம் வைத்துக் கொள்வது. அதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன: கர்மயோகம், மனயோகம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற வாழ்க்கை படிகளில் இருப்பவர்கள் கர்மயோக வழியில் செல்ல வேண்டும். ஆசை வசப்பட்டு செய்யப்படுகின்ற செயல்களை சந்நியாசிகள் விட வேண்டும். ஆனால் நித்திய கர்மங்களை பற்றற்று செய்ய வேண்டும். தண்டம் வைத்திருப்பது, பிக்ஷை உணவு, தீர்த்த யாத்திரை, பூஜை, ஜபம் போன்ற கர்மங்கள் மூலம் அவர்களுக்கு இந்த இணக்கம் கைகூடுகிறது. எந்த வேலையாக இருந்தாலும் பலனை நாடுவதை விட்டு ஆசை இல்லாமல் செய்தால் இறைவனுடன் இணக்கம் வாய்க்கிறது. மற்றொரு வழி மனயோகம். இப்படிப்பட்ட யோகிகளிடம் புற அடையாளங்கள் எதுவும் காணப்படாது. யோகம் எல்லாம் உள்ளுக்குள்ளேயே நடக்கிறது. உதாரணமாக ஜடபரதர், சுகதேவர் இன்னும் கணக்கற்றோர் இருக்கின்றனர். இவர்கள் பிரபலமானவர்கள். இவர்கள் முடி, தாடி எல்லாவற்றையும் அப்படியே வளர விட்டு விடுகின்றனர். பரமஹம்ச நிலையில் செயல்கள் கழன்று விடுகின்றன. இறை நினைவும் சிந்தனையும் தங்குகிறது. எப்போதும் மனம் இறைவனை நாடி நிற்கிறது. இப்படிப்பட்டவன் செயலில் ஈடுபடுவானானால் அது மக்களுக்கு ஒரு படிப்பினைக்காக மட்டுமே. கர்மயோகமோ மனயோகமோ எதுவாக இருந்தாலும் சரி, பக்தி உண்டானால் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள முடியும். பக்தியின் மூலம் கும்பகம் தானே ஏற்படுகிறது. மனம் ஒருமுகப்படும்போது பிராணன் நிலை பெறுகிறது. பிராணன் நிலையாக நின்றால் மனமும் ஒருமுகப்படுகிறது, புத்தி நிலை பெறுகிறது. யாருக்கு இந்த நிலை ஏற்படுகிறதோ அவன் இதை அறிவதில்லை. பக்தி யோகத்தினால் அனைத்தையும் அடையலாம். நான் அழுதவாறு தேவியிடம், அம்மா, யோகிகள் யோகம் செய்து எதை அறிந்தார்களோ, ஞானிகள் ஆராய்ச்சி செய்து எதை அறிந்தார்களோ அதை எனக்கு உணர்த்து, எனக்கு காட்டு என்று முறையிட்டேன். அவள் காட்டி அருளினாள். மன ஏக்கத்துடன் அவளிடம் அழுதால் அவள் எல்லாவற்றையும் உணர்த்துவாள். வேதம், வேதாந்தம், புராணம், தந்திரம் இவற்றிலெல்லாம் என்னென்ன இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் அவள் எனக்கு உணர்த்தினாள். ஹடயோகம் பற்றி மணிலால் கேட்டார். குருதேவர் கூறினார், ஹடயோகிகள் உடம்பில் அதிக ஈடுபாடு காட்டுபவர்கள். நேத்தி, தௌத்தி என்று உடம்பை பராமரிப்பதில் மட்டுமே அவர்களின் ஈடுபாடு எல்லாம்.
ஆயுளை அதிகரிப்பது அவர்களின் நோக்கம். இரவு பகலாக உடம்பையே பேணுகின்றனர். இது நல்லதல்ல. உங்கள் கடமை என்ன? நீங்கள் மனதளவில் காமினி காஞ்சனத்தை விடுங்கள். உலக வாழ்க்கை காக்கையின் எச்சம் போல் என்றெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது. கோஸ்வாமிகள் இல்லறத்தார்கள். ஆகவேதான் அவர்களிடம் நான், உங்களுக்கு கோவில் வேலைகள் உள்ளன, நீங்கள் எவ்வாறு இல்லறத்தை துறக்க முடியும்? நீங்கள் இல்லறத்தை மாயை என்று உதற முடியாது என்று கூறினேன். உயிரினங்களிடம் தயை, பக்தர்களுக்கு சேவை, நாம சங்கீர்த்தனம் இவையே இல்லறத்தாரின் கடமை என்று சைத்தன்ய தேவர் கூறியிருக்கிறார். கேசவர் ஒருமுறை, அவர் இப்போது நம்மை இரண்டையும் செய்யுமாறு கூறுகிறார், ஆனால் என்றாவது ஒரு நாள் சீறி கொட்டத்தான் போகிறார் என்று கூறினார். அது உண்மையல்ல, நான் ஏன் கொட்ட வேண்டும்? மணிமல்லி கூறினார், சுவாமி, நீங்கள் கொட்டத்தான் செய்யுங்களேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கூறினார், ஏன் நீ இல்லறத்தில் இருக்கிறாய், அதை ஏன் விட வேண்டும்? யார் மூலம் இறைவன் உலகிற்கு போதிக்கிறாரோ அவர்கள் இல்லற வாழ்க்கையை துறப்பது இன்றியமையாதது. ஆச்சாரியராக இருப்பவன் காமினி காஞ்சனத்தை துறந்தே ஆக வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் அவனுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவனுக்கு அகத்துறவு மட்டும் போதாது, புறத்துறவும் வேண்டும். இல்லாவிட்டால் மக்கள் காமினி காஞ்சனத்தை விடுமாறு உபதேசிக்கிறான், ஆனால் இவனே ரகசியமாக எல்லாவற்றையும் அனுபவித்து வருகிறான் என்று கருதுவார்கள். ஒரு வைத்தியர் நோயாளிக்கு மருந்தை எழுதி கொடுத்துவிட்டு, இன்னொரு நாள் வா, சாப்பாடு பத்திய விவரமெல்லாம் அப்போது சொல்கிறேன் என்றார். அன்று அவரது அறையில் வெள்ள ஜாடிகள் பல இருந்தன. அந்த நோயாளியின் வீடு வெகு தொலைவில் இருந்தது. பிறகு ஒரு நாள் அவன் வந்து வைத்தியரை பார்த்தான். அப்போது வைத்தியர் அவனிடம், சாப்பாடு விஷயத்தில் எச்சரிக்கையாக இரு, வெல்லம் சாப்பிடுவது நல்லதல்ல என்றார். நோயாளி போய்விட்டான். அங்கிருந்த ஒருவர் வைத்தியரிடம், ஆமாம், அவனை இவ்வளவு தூரம் வரவழைத்து கஷ்டப்படுத்துவானேன்? இதை அன்றே சொல்லியிருக்கலாமே என்றார். வைத்தியர் சிரித்துக்கொண்டே, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அன்று இதை சொல்லியிருந்தால் அவனுக்கு நம்பிக்கை ஏற்பட்டிருக்காது. இவரது அறையில் எவ்வளவு வெள்ள ஜாடிகள் இருக்கின்றன, சிறிதாவது அவர் கட்டாயமாக உண்ணவே செய்வார். எனவே வெல்லம் ஒன்றும் அவ்வளவு கெடுதலானதல்ல என்று நினைப்பான். இன்று வெள்ள ஜாடிகளை ஒளித்து வைத்து விட்டேன். இப்போது அவனுக்கு என்னிடம் நம்பிக்கை உண்டாகும் என்றார். ஆதி பிரம்ம சமாஜத்தின் ஆச்சாரியரை பார்த்தேன். இரண்டாவது முறையாகவோ மூன்றாவது முறையாகவோ திருமணம் செய்து கொண்டதாக கேள்விப்பட்டேன். பெரிய பிள்ளைகளும் இருக்கிறார்களாம். இவர்களெல்லாம் ஆச்சாரியர்கள். இறைவன்தான் உண்மை, மற்ற எதுவும் உண்மையல்ல என்று இவர்கள் சொன்னால் யார் நம்புவார்கள்? இவர்களுக்கு எப்படிப்பட்ட சீடர்கள் வருவார்கள் என்பதை ஊகித்துக் கொள்ளலாம்.
குரு எப்படியோ அப்படித்தான் சீடனும். துறவி மனதளவில் துறந்தும் வெளியில் காமினி காஞ்சனத்துடன் தொடர்பு வைத்திருந்தால் அவன் மூலம் உலக போதனை நடைபெறாது. அவன் ரகசியமாக வெல்லம் தின்கிறான் என்று மக்கள் கருதுவார்கள். சிந்தியை சேர்ந்த மகேந்திர வைத்தியர் ராம்லாலிடம் 5 ரூபாய் கொடுத்திருந்தார். எனக்கு அது தெரியாது. பிறகு ராம்லால் இதை பற்றி கூறினான். நான் உடனே அவனிடம் யாருக்காக கொடுத்தார் என்று கேட்டேன். உங்களுக்காகத்தான் என்றான். நானும் பால் கணக்கில் சிறிது பாக்கி உள்ளது, அதை கொடுத்து விடலாம் என்று நினைத்து கொண்டேன். அம்மாடியோ, படுத்திருந்தவன் இரவில் சடபடவென்று எழுந்து கொண்டேன். நெஞ்சில் பூனை பிராண்டுவது போல் ஒரு வேதனை. உடனே ராம்லாலிடம் சென்று உன் சித்திக்காக கொடுத்தாரா என்ன என்று மறுபடியும் கேட்டேன். அதற்கு அவன் இல்லை என்று சொன்னான். உடனே அவனிடம், இதோ பார், இப்பொழுதே சென்று பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு வா என்றேன். ராம்லால் மறுநாள் சென்று பணத்தை திருப்பி கொடுத்தான். துறவி பணத்தை பெறுவதும் இன்பப் பொருட்களில் மீது பற்று வைப்பதும் எத்தகையது தெரியுமா? நீண்ட நாட்கள் தூய உணவு சாப்பிட்டு பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து வந்த ஒரு பிராமண விதவை பிறகு தாழ்ந்த குலத்தினன் ஒருவனை கள்ளப்புருஷனாக ஏற்றுக்கொள்வது போல். எல்லோரும் இதை கேட்டு திகைத்து விட்டார்கள். காமர்புகூரில் பகி என்ற வணிகர் குல பெண் இருந்தாள். அவளுக்கு பல சீடர்களும் இருந்தார்கள். தாழ்ந்த குலத்தை சேர்ந்த அவளை பலர் வணங்குவதையும் போற்றுவதையும் கண்டு பொறாமை பிடித்த ஜமீன்தார் அவள் மீது ஒரு துஷ்டனை ஏவினான். அவன் அவளை கெடுத்து விட்டான். அவளது சாதனை வாழ்வு வீணாயிற்று. நெறி பிறழ்ந்த துறவியும் இது போன்றவன்தான். நீங்கள் இல்லறத்தில் இருக்கிறீர்கள். உங்களுக்கு சத்சங்கம் இன்றியமையாதது. முதலில் சத்சங்கம், அடுத்து ஸ்ரத்தை. சாதுக்கள் இறைவனின் திருநாமத்தையும் மகிமையையும் பாடி பணியாவிட்டால் மக்களுக்கு எவ்வாறு இறைவனிடம் ஸ்ரத்தையும் நம்பிக்கையும் பக்தியும் உண்டாகும்? 3 தலைமுறையாக ஜமீன்தார் பரம்பரை என்று அறிந்தால்தானே மக்கள் மரியாதை காட்டுவார்கள். மாவிடம் ஞானம் பெற்றிருந்தாலும் எப்போதும் இறைவனை சிந்திக்கின்ற பயிற்சியை செய்ய வேண்டும். செம்பை ஒரு நாள் மட்டும் துலக்கினால் போதுமா? அப்படியே வைத்தால் மறுபடியும் களிம்பு ஏறிவிடும் என்ற நங்கடா கூறுவார். உன் வீட்டிற்கு ஒரு முறை வர வேண்டும். உன் வீட்டை தெரிந்து வைத்திருந்தால் அங்கு பல பக்தர்களை சந்திக்க முடியும். ஒருமுறை ஈசானை போய் பார். மணிலாலிடம் குருதேவர் கூறினார், கேசவரின் தாயார் வந்திருந்தார். அவரது வீட்டு குழந்தைகள் ஹரிநாம பஜனை செய்தனர். அவர் அவர்களை சுற்றி வந்து கைகொட்டி கழித்தார். அவரது முகத்தில் மகனை இழந்த வருத்தம் தென்படவில்லை. அவர் இங்கு வந்து ஏகாதசி விரதம் இருந்தார். மாலை வைத்து ஜபமும் செய்தார். அவரிடம் நல்ல பக்தியை கண்டேன். மணிலால் கூறினார், கேசவரின் பாட்டனாரான ராம் கமல் நல்ல பக்தராக இருந்தார். துளசி தோட்டத்தில் உட்கார்ந்து நாம ஜபம் செய்வார். கேசவரின் தந்தையான பியாரி மோகனும் ஒரு வைணவ பக்தர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தந்தை அவ்வாறு இல்லாமல் இப்படி பக்தனாக ஒரு மகன் இருக்க முடியாது. விஜயரின் நிலைமையை பாருங்களேன். விஜயரின் தந்தை பாகவதம் படித்துக்கொண்டே பரவசத்தில் மூழ்கி புற உணர்வை இழந்து விடுவார். விஜயரும் அவ்வப்போது ஹரி ஹரி என்று கூறியபடி எழுந்து நிற்கிறார். இப்போதெல்லாம் அவர் காண்கின்ற இறைக்காட்சிகள் எல்லாம் உண்மையே. பச்சோந்தி சில வேளைகளில் சிவப்பு, நீலம், பச்சை என்ற நிறங்களிலும் சில வேளைகளில் நிறமற்றும் இருப்பது போல் இறைவன் குணங்களுடன் கூடியவராகவும் குணங்கள் அற்றவராகவும் இருப்பதாக விஜயர் கூறினார். விஜயர் மிகவும் எளிமையானவர். மிகவும் பரந்த நோக்கும் எளிமையும் இல்லாமல் இறைவனை பெற முடியாது. விஜயர் நேற்று அதரின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அதை சொந்த வீடாகவும் அந்த வீட்டினரை உறவினராகவும் அவர் கருதினார். உலகியல் நாட்டம் மறையாமல் எளிய மனப்பான்மையும் பரந்த நோக்கும் ஏற்படாது. குருதேவர் பாட ஆரம்பித்தார். உன் மனம் தூய்மையாகும்போது விலையில்லா செல்வத்தை நீ பெறுவாய். மண்ணை நன்றாக பிசையாமல் சட்டி செய்ய முடியாது. மண்ணில் கல்லோ மணலோ இருந்தால் சட்டி விரிசல் கண்டுவிடும். அதனால்தான் குயவன் முதலில் மண்ணை பக்குவப்படுத்துகிறான். கண்ணாடியில் அழுக்கு படிந்திருந்தால் அதில் முகம் பார்க்க முடியாது. உள்ளம் தூய்மை பெறாமல் சொந்த உருவத்தை தரிசிக்க முடியாது. பாரேன், அவதார புருஷர்கள் தோன்றிய இடங்களில் நிச்சயமாக எளிமையை காணலாம். நந்தகோபர், தசரதர், வாசுதேவர் இவர்களெல்லாம் எளிமையானவர்களாக இருந்தார்கள். சுத்த புத்தி தோன்றாமல் இறைவனை அறிய வேண்டுமென்ற ஆசை உண்டாவதில்லை என்று வேதாந்தம் கூறுகிறது. கடைசி பிறவியிலோ அல்லது தீவிரமான தவ வாழ்க்கையோ இல்லாவிட்டால் பரந்த நோக்கும் எளிமையும் உண்டாவதில்லை. குருதேவரின் கால் சற்று வீக்கம் கண்டிருந்தது. அதனால் அவர் ஒரு சிறு குழந்தையைப் போல் கவலைப்பட்டார். சிந்தியை சேர்ந்த மகேந்திர வைத்தியர் வந்து குருதேவரை வணங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பிரிய முகர்ஜி முதலிய பக்தர்களிடம், நேற்று நாராயணனிடம் நீ உன் காலை அழுத்தி பார், குழி விழுகிறதா என்று கேட்டேன். அவன் காலை அழுத்தி பார்த்தான், குழி விழுந்தது. அப்போதுதான் எனக்கு நிம்மதி ஏற்பட்டது. முகர்ஜியிடம், நீ உன் காலை சற்று அழுத்தி பார், குழி விழுகிறதா என்று பார்க்கலாம். முகர்ஜி, ஆம் சுவாமி, குழி விழுகிறது என்றார். அப்பாடா, இப்போதுதான் முழு நிம்மதி என்றார் குருதேவர்.
மணிமல்லிக் கூறினார், ஓடுகின்ற நீரில் நீங்கள் குளித்து பாருங்களேன், மருந்தும் கிருந்தும் எதற்காக சாப்பிட வேண்டும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அப்படி இல்லையப்பா, உங்கள் இரத்தத்தில் தெம்பு உள்ளது, உங்கள் விஷயமே வேறு. என்னை ஒரு சிறுவனின் நிலையில் அன்னை வைத்திருக்கிறாள். ஒரு நாள் புல்காட்டில் வைத்து ஏதோ ஒன்று என்னை கடித்துவிட்டது. பாம்பு கடியாக இருந்தால் கடித்த பாம்பை மறுபடியும் கடித்தால் விஷம் இறங்கிவிடும் என்று கேள்விப்பட்டிருந்தேன். அதனால் பாம்பின் புற்றில் கையை வைத்து கொண்டு காத்திருந்தேன். அந்த வழியாக போய்கொண்டிருந்த ஒருவன் வந்து, என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? பாம்பு எந்த இடத்தில் கடித்ததோ அதே இடத்தில் கடித்தால்தான் விஷம் இறங்கும், வேறு இடத்தில் கடித்தால் இறங்காது என்றான். இலையுதிர்கால பனி உடம்புக்கு நல்லது என்று கேள்விப்பட்டிருந்தேன். ஒரு நாள் கல்கத்தாவிலிருந்து வண்டியில் திரும்பி வரும்போது தலையை வெளியே நீட்டியபடி பனியில் நனைந்தேன். எல்லோரும் சிரித்தனர். மகேந்திரரிடம், சிந்தியில் உள்ள அந்த உங்கள் பண்டிதர் மிகவும் நல்லவர், வேதாந்த வாகீசர் என்ற பட்டம் பெற்றவர், எனக்கு மரியாதை காட்டுகிறார். நான் அவரிடம், நீங்கள் அதிகம் படித்திருக்கிறீர்கள், ஆனால் நான் மிகவும் படித்த பண்டிதன் என்ற உணர்வை விட்டுவிடுங்கள் என்று சொன்னபோது மிகவும் மகிழ்ந்தார். அவருடன் வேதாந்தம் பற்றி பேசினேன். மாவிடம் கூறினார், சுத்த ஆன்மா பற்றற்றது, மாயை அல்லது அவித்தியை அதில் உள்ளது. இந்த மாயையில் சத்துவம், ரஜஸ், தமஸ் என்ற மூன்று குணங்கள் உள்ளன. யார் சுத்த ஆன்மாவோ அவனில் இந்த மூன்று குணங்களும் இருக்கின்றன. ஆனால் அவன் பற்றற்றவன். நெருப்பில் நீல குளிகையை இட்டால் நீல சுடர் வருகிறது. சிவப்பு குளிகையை இட்டால் சிவப்பு சுடரை காணலாம். ஆனால் நெருப்புக்கென்று எந்த நிறமும் இல்லை. தண்ணீரில் நீலத்தை கரைத்தால் தண்ணீர் நீல நிறமாகிறது. அந்த தண்ணீரில் படிகாரத்தை இட்டால் தண்ணீர் தன் இயற்கை நிறத்தை அடைந்து விடுகிறது. மாமிசக்கூடையை சுமந்து சென்ற சண்டாளன் சங்கரரை தொட்டுவிட்டான். உடனே சங்கரர் அவனிடம், அடே, என்னை தொட்டுவிட்டாயே என்று கூறினார். அதற்கு சண்டாளன், சுவாமி, நானும் உங்களை தொடவில்லை, நீங்களும் என்னை தொடவில்லை. நீங்கள் சுத்த ஆன்மா, பற்றற்றவர் என்றான். ஜடபரதரும் இப்படிப்பட்ட விஷயங்களை ரகுகண மன்னனுக்கு கூறினான். சுத்த ஆன்மா பற்றற்றது. சுத்த ஆன்மாவை காண முடியாது. நீரில் கரைந்துள்ள உப்பை கண்களால் காண முடியாது. யார் சுத்த ஆன்மாவோ அவரே மகா காரணம், காரணத்திற்கெல்லாம் காரணம். ஸ்தூலம், சூட்சிமம், காரணம், மகா காரணம். பஞ்சபூதங்கள் ஸ்தூலம், மனம், புத்தி, அகங்காரம் என்பவை சூட்சிமம். பிரகிருதி அல்லது ஆத்யாசக்தி தான் எல்லாவற்றிற்கும் காரணம். பிரம்மம் அல்லது சுத்த ஆன்மா காரணத்திற்கெல்லாம் காரணம். இந்த சுத்த ஆன்மாதான் நமது உண்மை வடிவம்.
எதை ஞானம் என்று சொல்வது? இந்த சொந்த இயல்பை, தன் வடிவை அறிவது, மனத்தை அதில் வைப்பதைத்தான். எதுவரை கர்மங்களில் ஈடுபட வேண்டும்? உடல் பற்று இருக்கும் வரை, அதாவது உடம்புதான் நான் என்ற புத்தி இருக்கும் வரை. கீதையில் இது கூறப்பட்டுள்ளது. உடம்பை ஆன்மாவாக கருதுவது அஞ்ஞானம். சிவப்பூர் பக்தரிடம், நீங்கள் பிரம்ம சமாஜத்தவரா என்று கேட்டார். ஆம் சுவாமி என்றார் பிரம்ம பக்தர். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, அருவ சாதகர்களை அவர்களின் கண்களையும் முகத்தையும் பார்த்தே என்னால் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இன்னும் சற்று மூழ்குங்கள். மேலாக மிதந்தால் ரத்தினம் கிடைக்காது. நான் உருவம் அருவம் எல்லாவற்றையும் ஒப்புக்கொள்கிறேன். படாபஜாரை சேர்ந்த மார்வாரி பக்தர்கள் வந்து வணங்கினர். குருதேவர் அவர்களை புகழ்ந்து பேசினார். பக்தர்களிடம், ஆஹா, இவர்கள்தான் பக்தர்கள். கோவிலுக்கு போகிறார்கள், துதி பாடுகிறார்கள், பிரசாதம் உண்கிறார்கள். இந்த முறை புரோகிதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் ஒரு பாகவத பண்டிதர். மார்வாரி பக்தர் கேட்டார், நான் உங்கள் சேவகன் என்று சொல்வதில் உள்ள நான் யார்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், லிங்க சரீரம் அல்லது ஜீவாத்மா. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இவை நான்கும் சேர்ந்ததுதான் லிங்க சரீரம். ஜீவான்மா யார் என்று மார்வாரி பக்தர் கேட்டார். குருதேவர் கூறினார், 8 பாசங்களால் கட்டுண்ட ஆன்மா. சித்தம் என்றால் என்ன? ஆஹா என்று கேட்டபடி எழுந்து முன்னால் வருவது. மார்வாரி பக்தர் கேட்டார், சுவாமி, மரணத்திற்கு பிறகு என்ன ஏற்படுகிறது? குருதேவர் கூறினார், கீதையின் கருத்து என்னவென்றால், இறக்கும்போது என்ன நினைக்கிறாயோ அதுவாக ஆகிறாய். பரத மன்னன் மானை நினைத்தான், மானாக பிறந்தான். ஆகவேதான் இறைவனை அடைவதற்காக சாதனைகள் செய்ய வேண்டும். இரவு பகலாக இறைவனை நினைத்தால் இறக்கும் தருவாயில் அந்த நினைவு வரும். மார்வாரி பக்தர் கேட்டார், சுவாமி, உலகப் பொருட்கள் மீது ஏன் வெறுப்பு உண்டாவதில்லை? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதுதான் மாயை. மாயையின் காரணமாக சத் அசத்தாகவும் அசத் சத்தாகவும் தோன்றுகிறது. யார் என்றென்றும் இருப்பவரோ அவரே சத், அதாவது பரபிரம்மம். அசத் என்றால் நிலையற்ற உலக வாழ்க்கை. மார்வாரி பக்தர் கேட்டார், சாஸ்திரங்கள் படிக்கிறோம், ஆனால் மனதில் தங்குவதில்லையே, ஏன்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், படிப்பதனால் என்ன வந்துவிடும்? சாதனை வேண்டும், தவம் வேண்டும், இறைவனை அழை. கள் கள் என்று சொல்வதனால் போதை வருமா? சிறிதாவது குடிக்க வேண்டும். இந்த உலக வாழ்க்கை முட்செடி போன்றது. கைப்பட்டாலே இரத்தம் பெருகுகிறது. ஒரு முட்செடியை கொண்டு வைத்து அதன் அருகில் உட்கார்ந்து இந்த செடி எரிந்துவிட்டது என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதற்காக அது எரிந்து விடுமா?
ஞானாக்கினியை கொழுந்து விட்டெரிய செய்ய வேண்டும். அந்த நெருப்பால் செடியை பற்றவை. அப்போதுதானே அது சாம்பலாகும். சாதனை நாட்களில் கொஞ்சம் பாடுபட்டே ஆக வேண்டும். அதன் பிறகு பாதை எளிதாக அமையும். நதி வளைந்து செல்கின்ற இடங்களில் ஜாக்கிரதையாக படகை ஓட்டிவிட்டால் பிறகு சாதகமான காற்றை பயன்படுத்தி சுலபமாக படகை செலுத்திவிடலாம்.